ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல தமிழக வெற்றி கழகத்தோட ஈரோடு சுற்றுப்பயண தேதியை சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு சில காரணங்களால ஈரோடு சுற்றுப்பயண தேதியை மாற்றம் செஞ்ச புதிய தேதியை அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன ரீசன், என்ன ஆச்சு, ஈரோடுல தமிழக வெற்றி கழகத்தோட சுற்றுப்பயணம் எப்போது தொடங்க போறாங்க அப்படின்றத டீட்டெயிலா பாக்குறதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரி மக்கள் சந்திப்பிற்கு பிறகு ஈரோட்டில் வரும் டிசம்பர் பதினாறாம் தேதி விஜய் சார் சுற்றுப்பயணம் போக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில சற்று முன் காவல்துறை இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சுற்றுப்பயணத்திற்கு மொத்தம் எண்பத்தி ஐந்து நிபந்தனைகளை கொடுத்திருக்கிறாங்க. இந்த எண்பத்தி ஐந்து நிபந்தனைகளை இன்னும் குறுகிய நாட்கள்ல பூர்த்தி செய்ய முடியாத காரணத்தினால பதினாறாம் தேதி நடைபெற இருந்த தமிழக வெற்றி கழகத்தோட ஈரோடு சுற்றுப்பயணம் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு நாட்கள் தள்ளி, அதாவது டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஈரோட்டுல சுற்றுப்பயணம் நடைபெறும் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு மாற்றத்திற்கு நிறைய நிபந்தனைகள் போட்டிருக்கிற காரணத்தினால தேதியை மாற்றம் செஞ்சிருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. வரும் பதினெட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நிறைய முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற போகுது ஈரோட்டில். செங்கோட்டையன் அவர்கள் நிறைய பிளான் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படின்றதுக்கான வீடியோ அடுத்து வரேன். ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஈரோட்டில் சுற்றுப்பயணம் நடைபெற போகுது. ஸோ நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்றீங்க? உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.